உங்களோட பணத்தை பாதுகாக்குங்கிற பேரில் பேங்க்ஸ் எல்லாம் உங்களோட பணத்தை பச்சையாக கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது விளங்காமல் முட்டாள்தனமாக அவனை இன்னும் இன்னும் நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க. நீங்கள் உங்களோட ஃபைனான்ஸுக்காக பேங்கை பாவிக்கிற ஒரு ஆளாக இருப்பீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன் அவங்கள திருடன்னு சொல்கிறேன், ப்ளஸ் என்னென்ன வகையான திருட்டு அவங்க உங்களோட பணத்தை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க, ப்ளஸ் இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் ஒன்று இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ப்ளஸ் இந்த வீடியோட எண்டில் அதுக்குரிய சொல்யூஷனும் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த பேங்கெல்லாம் எப்படி உங்களுக்கு பணத்தை கொள்ளையடிச்சிட்டீங்கன்னு சொல்லி வழங்கணும்னு சொன்னால், முதல்ல உங்களுக்கு சென்ட்ரலைஸ்ட் ஃபைனான்ஸ், டீசென்ட்ரலைஸ்ட் ஃபைனான்ஸ்னு என்னென்னு வழங்கணும். சென்ட்ரலைஸ்ட் ஃபைனான்ஸ் சிஃபைன்னு சொன்னால் அதாவது பேங்க்ஸ், வெஸ்டர்ன் யூனியன், அடுத்தது கிரிப்டோ கரன்சி எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் லைக் சென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சியல், பைனான்ஸ் போன்ற எக்ஸ்சேஞ்சியல், இதை மாதிரியான விஷயங்களை சென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டீசென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸ்ன்னு என்னென்னு சொன்னால் தனிப்பட்ட ஒரு நபர்கிட்டையோ தனிப்பட்ட ஒரு கம்பெனிடையோ ஒரு ஆர்கனைசேஷனோட கண்ட்ரோல் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்மார்ட் கண்ட்ராக்டுகளான கோடிங்ஸுகளை வச்சு மட்டும் ரன் ஆகிற ஃபைனான்சியலை தான் டீசென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸ்ன்னு சொல்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லெண்டிங் அண்ட் போரோவிங், ட்ரேடிங் சொல்லி நிறைய விஷயத்தை யார் தேர்ட் பார்ட்டியோட விஷயமும் இல்லாமல் ஆட்டோமேட் பண்ணலாம். அது என்னென்னு சொல்லி வீடியோட அடுத்ததாக சொல்கிறேன். இப்போ வாங்க முதலாவது இவங்க சென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸில் என்னென்ன மாதிரியான களவுகள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்த ஃபோட்டோவை பார்த்து அவங்களுக்கு வழங்கும். ஒரு நபர், இது நார்மலாக இது ஒரு பணத்தை சென்ட் பண்ணுறதுக்குரிய ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நபர் இன்னொரு நபருக்கு பணத்தை அனுப்பணும்னு சொன்னால் அவர் முதல்ல என்ன செய்யணும், அவர் பேங்க்குக்கு போய் அந்த பணத்தை ரிக்வஸ்ட் பண்ணி அனுப்பணும். ஆன்லைன்லன்னு சொன்னால் அந்த பேங்க்கிட்ட ஆன்லைன் இதுக்கு போய் அனுப்பணும். அவங்களோட பேங்க் மற்றவர் பேங்க்கோட கம்யூனிகேட் பண்ணும். அந்த கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு இடையில இந்த பேங்க்கோட எம்ப்ளாயிஸ் எல்லாம் இருந்து எல்லாம் செஞ்சு அவருக்கு பணத்தை அனுப்புவாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிடில் இருக்கிற இந்த தேர்ட் பார்ட்டிஸ், ஓகே, இவர் அனுப்புகிற பணத்தை இவர்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு ஒரு ஃபீஸ் ஒன்று எடுப்பாங்க. இது பர்சன்டேஜ்லையும் எடுக்கலாம், இல்லாட்டி ஃப்ளட் ஃபீஸாகவும் எடுக்கலாம். நீங்கள் இது உங்களோட நாட்டுக்குள்ளே இருக்கிற சேம் பேங்குக்கு பணம் அனுப்பக்குள்ள ஒரு மாதிரியான ஃபீஸ், உங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கிற வேறு ஒரு பேங்க் அனுப்பக்குள்ளே அதை விட கொஞ்சம் கூடுதலான ஃபீஸ், நீங்கள் வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பக்குள்ளே அதை விட பாரிய அளவு கூடுதலான ஃபீஸுன்னு சொல்லி நீங்கள் உங்களோட இதை டிரான்சாக்ஷனை பொறுத்து ஃபீஸ் எடுப்பாங்க. யார பணத்துக்கு ஃபீஸ் எடுக்காங்க? உங்களோட சொந்த பணத்துக்கு ஃபீஸ் எடுக்காங்க. என்ன பேரில்? சர்வீஸுங்கிற பேரில். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு கோடி ரூபா பணத்தை நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்ப இயலுமான்னு கேட்டால் எனக்கு என்ன தெரியல, வெளிநாட்டுக்கு டிரெக்டாக அனுப்பலாமான்னு சொல்லி ஆயிரம் கொஷின் வரும். உங்களோட பணத்தை ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. அப்படி தப்பி தவறி அனுப்பப்பட்டுட்டுன்னு சொன்னால் ஓகே, அவங்களோட வெரிஃபிகேஷன்லாம் வெரிஃபை பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னு சொன்னாலும் அதுக்குரிய ஃபீஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் தௌசண்ட்ஸில் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். அதே சமயம் நீங்கள் டீசென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸூடாக அதே பணத்தை நீங்கள் ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆள்கிட்ட அனுப்பக்குள்ள இடையில இருக்கிறது பிளாக் செயின் மட்டும்தான். இந்த பிளாக் செயின் டிரான்சாக்ஷன் ஒரு நபர் பணத்தை இனிஷியேட் பண்ணின உடனே அவரோட வாலெட்டில் அந்த பணம் இருக்கான்னு சொல்லி எல்லா பிளாக்ஸ்லையும் வெரிஃபை பண்ணும். பிளாக் ரெக்கார்டில் எல்லாம் வெரிஃபை ஆகினோடனே எந்த வாலெட்டுக்கு அனுப்ப போகிறோம் அந்த வாலெட் சரியான்னு சொல்லி வெரிஃபை பண்ணும். வெரிஃபை ஆகினதுக்கு பிறகு உடனே பணத்தை அங்கேருந்து அங்கே அனுப்பி, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிற ஃபீஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அனுப்புறதுக்கு அவங்க எடுக்கிற ஃபீஸை விட கிட்டத்தட்ட நூறு மடங்கோட கூடுதலாக சின்னதாக இருக்கும். அதாவது இவர் ஒரு கோடி இங்கேருந்து இங்கே அனுப்புறதுக்கு மேபி அவர் எந்த நெட்ஒர்க்கை பாவிக்கிறத பொறுத்து இருக்குது, ஈவன் ஒன் டாலர் கூட செலவழிக்க மாட்டேங்குது. ஓகே, யோசிச்சு பாருங்கள், ஒரு கோடி அனுப்புறதுக்கு ஒரு டாலர் ஸ்ரீலங்கன் பெறுமதியில் முந்நூறு ரூபா. முந்நூறு ரூபாய்க்கு ஒரு கோடி பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணுறதை நினச்சி பாருங்கள். ப்ளஸ் இந்த சென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸில் நீங்கள் ஒரு இடத்துல பணம் அனுப்பக்குள்ளே நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்கன்னு சொன்னால் அந்த பணம் போய் சேர்றதுக்கு அட்லீஸ்ட் ரெண்டு டு மூணு பிஸ்னஸ் டேஸ் ஆகுது ஆகும். ப்ளஸ் தேவையில்லாத கொஷன் உள்ளுக்கு இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான கொஷனும் இல்லை. அடுத்தது நீங்கள் டீசென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸில் பணத்தை அனுப்பக்குள்ளே அனுப்பி ஒரு மேக்ஸிமம் பத்து நிமிஷம், அப்படி இல்லைன்னு சொன்னால் சில நெட்ஒர்க்கில் அனுப்பி அடுத்த ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்குள்ளே அங்கே போய் சேர்ந்துடும். ஓகே, லைட்னிங் நெட்ஒர்க்கெலாம் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால். ப்ளஸ் இவங்களோட பேங்க்கை நீங்கள் கண்டெக்ட் பண்ண பெரிய அளவு பணத்தை ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன் பண்ணலாம். நீங்கள் நேரடியாக பேங்க்குக்கு போங்கிற விஷயம் வரக்குள்ளே நீங்கள் பேங்க்குக்கு போகணும்னு சொன்னால் அஞ்சு நாள் பேங்கிங் ஆஃபீஸி ஒஃபிஷியல் டைமுக்கு மட்டும்தான் நீங்கள் போகணும். சனி ஞாயிறில் போகலாம், ஈவினிங் டைம் நைட் டைம்ல எல்லாம் போகலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டுவெண்ட்டி ஃபோர் செவன் நீங்கள் எப்போ வேணுனாலும் எவ்வளோ எத்தனை கோடி வேணும்னாலும் யாருக்கு வேணும்னாலும் சின்ன ஒரு ஃபீஸில் இன்ஸ்டன்ட் அனுப்பலாம். இது ஒரு உதாரணம். ரெண்டாவது உதாரணம் லெண்டிங் அண்ட் பரோவிங். நீங்கள் பேங்கிட்ட போய் ஒரு கடன் ஒன்று கேட்கிங்க. அந்த கடனை தாரதுக்கு ஒரு கொலாட்ரல் எல்லாம் வாங்கி எடுத்துட்டு உங்களுக்கு கடனை தருவாங்க. ஓகே, அந்த கடனுக்காக அவங்க தார பணம் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொருத்தன் அவங்கள்ட்ட சேவிங்ஸுக்குன்னு சொல்லி கொடுத்து வச்ச பணத்தை தான் உங்கள்கிட்ட தருவாங்க. ஸோ அப்படி சேவிங்ஸுக்கு கொடுத்து வைக்கிறவனுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜ், ஒரு வீதம் கூட இன்ட்ரெஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஆனால் உங்கள்கிட்ட அந்த பணத்தை அவன்கிட்ட இருந்து இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறதுன்னு சொல்லி அவன்கிட்ட இருந்து பெரிய ஒரு பல்க் அமௌண்ட்டை வாங்கி அதை அவங்க லெண்ட் அவுட் பண்ணுவாங்க இன்னொரு ஆள்கிட்ட. எத்தனை வீதத்துக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த ஆளுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறத விட பத்து மடங்கு இருபது மடங்கு முப்பது மடங்கு வீதத்தில் இன்ட்ரெஸ்ட் போட்டு இன்னொரு ஆளுக்கு கடனாக கொடுத்து இன்ட்ரெஸ்ட் ஏர்ன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க ஏர்ன் பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டை ஒரு ஒன் பர்சன்டேஜ் கூட, அதாவது இவங்க அதாவது லெண்டிங் பண்ணி ஏர்ன் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் ஒன் பர்சன்டேஜ் கூட அந்த பணத்தோட உரிமையாளருக்கு போகாது. அது எல்லாரும் யாரை வச்சுப்பாங்கன்னு சொன்னால் அந்த தேர்ட் பார்ட்டி கம்பெனிஸ் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் டீசென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லெண்டிங் அண்ட் பரோயிங் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களை மாதிரி மிடில் மேன் இல்லை. ஓகே, ஸோ என்ன நடக்கும்னு சொன்னால் லிக்விடிட்டி ப்ரொவைடர்ஸ்ன்னு இருக்காங்க. உங்கள்ட்ட கிரிப்டோ கரன்சி இருக்குன்னு சொன்னால் உங்களோட கிரிப்டோ கரன்சியை ஸ்மார்ட் கண்ட்ராக்ட் சொல்றீ ஸ்மார்ட் கண்ட்ராக்டில் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட லிக்விடிட்டியை ப்ரொவைட் பண்ணி வைக்கலாம். அதாவது உங்களோட கிரிப்டோ கரன்சியை ப்ரொவைட் பண்ணி வைக்கலாம். யாருக்கு நான் தேவை இருக்கிறார்கள் அந்த கிரிப்டோ கரன்சியை அதாவது பரோ பண்ணிட்டு போவாங்க. போனதுக்கு பிறகு அவங்க என்ன செய்வாங்க, பரோ பண்ணின பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்குரிய இன்ட்ரெஸ்டையும் கொடுத்துட்டு போவாங்க. உங்களோட பணத்தோட இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கோ அது அப்படியே கிட்டத்தட்ட தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கே வந்து சேரும். ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் சம்திங் அந்த ஸ்மார்ட் கான்ட்ராக்டுக்கு போகும். பேங்க்ஸுகளை விட எத்தனையோ மடங்கு சீப்பாக நீங்கள் லெண்டிங் அண்ட் பரோவிங்க மிகவும் ட்ரஸ்டபுளாக செய்யலாம் இதில். அதுக்கு உதாரணம் ஆவே கம்பவுண்டுன்னு சொல்லி பிளாட்ஃபார்ம் எல்லாம் நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். மூணாவது சென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸ் எப்படி உங்கள்கிட்ட இருந்து ரொப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் சென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சு. நீங்கள் ஒரு கிரிப்டோ கரன்சியை ஒரு கிரிப்டோலேருந்து இன்னொரு கிரிப்டோ மாற்றுறேன்னு சொன்னால் நீங்கள் பைனான்ஸ் பண்ணுற சென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சை பாவிப்பீங்கன்னு சொன்னால் அவங்க நிறைய ஃபீஸ் போடுவாங்க. ஓகே, ஃபீஸ் போட்டு நீங்கள் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் பெரிய பெரிய அளவில் ஃபீஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ப்ளஸ் உங்களால் எல்லா கிரிப்டோ கரன்சியையும் செய்ய முடியாது. ப்ளஸ் நீங்கள் உள்ள கிரிப்டோ கரன்சி கொண்டு போகல இது ஆடுற கிரிப்டோ என்னன்னு சொல்லி ஆயிரம் கொஷின் கேட்பாங்க. ஏன்னா அவங்க இதுதான் என்ன தேர்ட் பார்ட்டி ஒன்று தான். நீங்கள் ஈவன் தான் நீங்கள் பைனான்ஸுங்கிறது கிரிப்டோ தானே, கிரிப்டோ கம்பெனி ஒன்று தானே, அப்போ அது டீசென்ட்ரல் ஃபைனான்ஸ்னா நோ. பைனான்ஸ் போன்ற சென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் சென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸுக்குள்ளே தான் வரும். எப்போ வேணுனாலும் உங்களோட ஃபண்டை ஃப்ரீஸ் பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அவங்க. இதை நம்ம ஃபியட் கரன்சியில் உதாரணம் பார்க்க போனால், ஃபியட் கரன்சியில் இருக்கிற பண எக்ஸ்சேஞ்சில் மணி எக்ஸ்சேஞ்சில் இருக்குது. மணி எக்ஸ்சேஞ்சில் இப்போ நீங்கள் ஒரு எல்கேஆர் கரன்சியை கனடியன் டாலரை மாற்றணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு போய் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க மாற்றி அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஃபீஸ் ஒன்று எடுத்துக்கிட்டு, அதாவது உண்மையான ரேட்டில் இல்லாமல் அதுக்குன்னு சொல்லி அவங்களுக்குன்னு சொல்லி வித்தியாசமான ஒரு ரேட்டில் இடையிலேருந்து கொள்ளையடிச்சு போட்டு தான் உங்களுக்கு உங்களோட பணத்தை தருவாங்க. நீங்கள் நூறு டாலர் பெறுமதி ஆக்கி எல்கேஆர் கொடுக்கக்குள்ள இப்போ உங்களுக்கு எல்கேஆர் கூகுள் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதை விட குறைஞ்ச அளவில் தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எல்கேஆர் நூறு டாலருக்கு முப்பதாயிரம் உதாரணத்துக்கு சொன்னால் நீங்கள் முப்பதாயிரம் கொடுப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நூறு டாலர் கிடைக்காது. அங்கே ஒரு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு டாலர் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா இடையில இருக்கிற அஞ்சு பத்து டாலரை இவங்க சாப்பிட்ருவாங்க, ஏன்னா அவங்க திருடர்கள். ஆனால் இதே விஷயம் டீசென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸில் டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டீசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சுன்னு வரும். அது அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி லெண்டிங் அண்ட் பரோயிங் இருக்கிற மாதிரி டெக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் லிக்விடிட்டி ப்ரொவைடர்ஸ் இருப்பாங்க. அவங்க நிறைய கிரிப்டோ கரன்சி அவங்கள்ட்ட இருக்கிற கிரிப்டோ கரன்சி அவங்க லிக்விடிட்டி ப்ரொவைட் பண்ணி வச்சுப்பாங்க. உங்களுக்கு தேவையான கிரிப்டோ கரன்சியை நீங்கள் கொடுத்துட்டு எந்த கிரிப்டோ கரன்சி இருக்கோ அதை நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு வருவீங்க. ப்ளஸ் அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபீஸ் ஒன்று கொடுப்பீங்க. சென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சில் கொடுக்குறத விட விட மிகவும் கம்மியான விலையில் ஒரு ஃபீஸ் ஒன்று கொடுப்பீங்க. ஃபீஸ் ஒன்று கொடுத்து போட்டு வந்தீங்கன்னா அந்த ஃபீஸ் டிரெக்டாக யார் லிக்விடிட்டி ப்ரொவைட் பண்ணிக்காங்களோ அவங்களுக்கு போகும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களே இந்த மாதிரி சாதாரண. ஆனால் சென்ட்ரலைஸ்ட் எக்ஸ்சேஞ்சிலான பைனான்ஸோ அப்படி இல்லாட்டி இந்த மாதிரியான மணி எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபீஸ் எல்லாத்தையுமே லட்சக்கணக்கான பண்ணுற ஃபீஸுகள் ப்ளஸ் எல்லாத்தையுமே நடுவில் இருந்த ஒரு சின்ன பண முதலைகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருப்பாங்க. சென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சுக்கும் டிசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சுக்கும் இருக்கிற மெயின் வித்தியாசம் என்னன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட சிலாக்கள் கண்ட்ரோல் பண்ணி மெனிப்புலேட் பண்ணுற விஷயத்த பிளாக் செயின் உதவி மூலம் எல் மூளை எண்ணெய் மாதிரி சாதாரணமாக இருக்கிற எல்லார கண்ட்ரோல்லையும் கொடுக்குறது தான். யார் வேணும்னாலும் லெண்டிங் அண்ட் பரோயிங் பண்ணலாம், யார் வேணும்னாலும் லிக்விடிட்டி ப்ரொவைட் பண்ணி டீசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்ச் ரன் பண்ணலாம், யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் பணத்தை அனுப்பலாம்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட ஆர்கனைசேஷன் கண்ட்ரோலில் இருக்கிற ஃபைனான்ஸை உங்களை என்னை மாதிரி எல்லார ஓன் விஷயத்துக்கு எடுக்கிறது தான் இந்த டீசென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸுங்கிற முக்கியமான விஷயம். ஸோ உங்களுக்கு இப்போ விளங்கிடிக்கும் சென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சுகள் சென்ட்ரலைஸ் ஃபைனான்ஸுகள் எந்த அளவுக்கு உங்களை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. இதுக்கு மேலே நீங்கள் இந்த கொள்ளைக்காரங்களுக்கு கொள்ளை கொடுத்துட்டு இருக்காமல் இதுக்கு பிறகு டீசென்ட்ரலைஸ் ஃபைனான்சியலை பாவிக்க பாருங்கள். ஸோ இந்த லெண்டிங் அண்ட் பரோயிங்குக்கு, டீசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சுகளுக்கு, கிரிப்டோ டிரான்சாக்ஷனுகளுக்கு எந்தெந்த மாதிரியான டீசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சுகள் பாவிக்கணும், எது அது நல்ல எது நல்ல இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையுமே ஹெச்பியூ கிரிப்டோ கரன்சி கோச்சிங் ப்ரோக்ராமில் டீச் பண்ணிங்க. சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற டைமுக்கு இந்த வீடியோக்கு எத்தனை லைக் இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சம்மந்தமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தரேன். ப்ளஸ் பிட்காயின் ஹார்வெஸ்ட் சிஸ்டத்தில் எல்லாத்தையுமே, அதாவது எப்படி இந்த கிரிப்டோ கரன்சிக்குள்ளே வாடுற, எப்படி உங்களோட ஃபர்ஸ்ட் பிட்காயினை வாங்குற, எப்படி அதை சேஃபாக ப்ரொடெக்ட் பண்ணுற, எப்படி அதை மல்டிப்ளை பண்ணுற, எல்லா விஷயமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீயாக டீச் பண்ணிக்க. அந்த பிட்காயின் ஹார்வெஸ்ட் சிஸ்டத்தில் டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னாலும் இந்த வீடியோக்கு எத்தனை லைக் நீங்கள் பார்க்கக்குள்ள இருக்கோ அந்த லைக் கவுண்ட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். பாய்.